அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வர இருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம வரிசை கணக்குகளை எப்படி ஈஸியாக போடலாம்னு பார்க்கலாம். இந்த கணக்கு வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இந்த வீடியோ போடுறோம். இதில் வந்து கன்ஃபியூஷனே இல்லாமல் எப்படி ஈஸியாக மார்க் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து, ரேகா என்ற மாணவி மேலிருந்து பன்னிரெண்டாவது இடம் பிடித்துள்ளார். வகுப்பில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேர் உள்ளனர். கீழிருந்து ரேகாவின் இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க, மேலே கீழே இப்படி தான் கேட்டிருக்காங்க, அதனால வந்து ஒரு கோடு இப்படி போட்டுக்கோங்க. முதல் வரி படிங்க. ரேகா என்ற மாணவி மேலிருந்து பன்னிரெண்டாவது இடம் பிடித்துள்ளார். மேலிருந்து பன்னிரெண்டாவது இடத்துல ரேகா இருக்காங்களா? இது பன்னிரெண்டாவது இடம். அப்போது அவங்களுக்கு முன்னாடி வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? இவங்க பன்னிரெண்டாவது இடம். அப்போ முன்னாடி வந்து பதினோரு பேர் இருப்பாங்களா? அதை எழுதிக்கலாம். அடுத்து வந்து மொத்தம் வந்து வகுப்பில் ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போது மொத்த வகுப்பில் இவங்க வந்து பன்னெண்டு பேர், ரேகாவோட பன்னெண்டு பேர். அப்போது கீழே வந்து மிச்சம் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டில் ரேகா வரைக்கும் இருக்காங்க இல்லையா, அவங்கள கழிச்சிங்கன்னா கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு வந்துடும். அப்போது கீழே நாற்பது பேர் இருக்காங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நிறைய பேர் வந்து நாற்பதாவது இடம் அப்படின்னு வந்து போட்டுருவாங்க. ஆனால் அது தப்பு. கீழே வந்து நாற்பது பேர் இருக்காங்க, ஆனால் ரேகாவோட இடத்த கேட்டிருக்காங்க இல்லையா, கீழேருந்து நாற்பது பேர் இருக்காங்களா ரேகாவுக்கு பின்னாடி. இப்போ ரேகாவோட சேர்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்றாவது இடத்துல தான் வந்து ரேகா இருப்பாங்க. இந்த தப்பு தான் வந்து நிறைய பண்ணுவாங்க. நாற்பது பேர் நின்றுட்டு நாற்பதாவது இடம் போட்டுருவாங்க, அதுதான் தப்பாயிடும். ஆப்ஷனுமே லைனாக தான் கொடுப்பாங்க. முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு இப்படி தான் கொடுப்பாங்க ஆப்ஷனில். அதனால் தெளிவாக பார்த்துட்டு போடுங்க. கீழே இருக்கிறவங்க தான் நாற்பது பேர். கீழே இருந்து ரேகாவோட இடம்னு கேட்டிருக்காங்க. அப்போது கீழே இருக்கிறவங்க நாற்பது பேர், ரேகா வந்து அதுக்கு மேலே இருக்கா நாற்பத்தி ஒன்றாவது இடம், அதை வந்து கரெக்டாக போடுங்க. நாற்பத்தி ஒன்றாவது இடம் தான் வந்து இதற்கான பதில். அடுத்த கேள்வி, ஒரு வரிசையில் மேலிருந்து பதினெட்டாவது இடத்தை பிடித்துள்ளார் ஒரு மாணவர். அதே மாணவர் கீழிருந்து இருபத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளார் எனில் வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர்? இது வந்து இந்த மாடலே தான். மொத்தம் வந்து வகுப்பில் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க. இது வந்து உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த கேள்விக்கு பதில் சொல்றவங்க வந்து கீழே வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி போடுங்க, அப்போதான் எனக்கு தெரியும். இதுக்கான ஆப்ஷன் வந்து ஏ வந்து முப்பத்தி ஆறு, பி முப்பத்தி ஏழு, சி முப்பத்தி எட்டு, டி முப்பத்தி ஒன்பது. இந்த கேள்விக்கான ஆப்ஷன் வந்து இதுதான். இந்த கேள்வியை சால்வ் பண்ணிட்டு ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஆன்சர் கமெண்ட் பண்றவங்க முதல் கேள்விக்குன்னு போட்டுட்டு அதுக்கான பதிலை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்து இந்த கேள்வி இந்த கேள்வி வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். கேள்வி என்னன்னா, ஒரு மரம் எந்த புறத்திலிருந்து எண்ணினாலும் இருபத்தி ரெண்டாவது இடத்தை பெற்றுள்ளது எனில் அவ்வரிசையில் மொத்தம் எத்தனை மரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படின்னா, இந்த வரிசையா, இது வரிசை, இங்கே ஒரு மரம் இருக்கு, கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க? எந்த புறம் இருந்து எண்ணினாலும் இருபத்தி ரெண்டாவது இடமா? அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், இருபத்தி ரெண்டாவது இடம் இதுனா முன்னாடி எத்தனை மரம் இருக்கோ அதே இதுக்கு சொன்னேன், முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அதே சொன்னேன், அதே தான் மரத்துக்கும். இங்கே வந்து இருபத்தி ரெண்டாவது இடம்னா முன்னாடி வந்து இருபத்தோரு பேர் இருப்பாங்க. இப்போ இந்த பக்கத்துலேருந்து எண்ணிங்கன்னா இந்த பக்கத்துலேருந்து எண்ணிங்கன்னா இப்படி வரும். இப்போ இந்த பக்கத்துலேருந்து எண்ணிங்கன்னா இருபத்தி ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்குன்னா அதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி ஓரு பேர் இருப்பாங்கன்னு அர்த்தம். அதாவது இருபத்தி ஓரு மரங்கள் இருக்குன்னு அர்த்தம். இப்போது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவ்வரிசையில் மொத்தம் எத்தனை மரங்கள் உள்ளன? இங்கே வந்து முன்னாடி ஒரு இருபத்தோரு மரம், பின்னாடி ஒரு இருபத்தோரு மரம், இந்த மரம் இருக்கு இல்லைங்களா, இதுவும் ஒன்று, மொத்தம் வந்து மூணு நாற்பத்தி மூணு. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். மொத்தம் வந்து இந்த வரிசையில் நாற்பத்தி மூணு மரங்கள் உள்ளன. இதுதான் வந்து பதில். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி, மனோஜ் என்ற மாணவன் இடதுபுறம் இருந்து இருபத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளான். கிரண் என்ற மாணவன் வலதுபுறம் இருந்து பதினெட்டாவது இடம் பிடித்துள்ளார். இவர்கள் இருவரும் தங்களுடைய இடத்தை மாற்றி அமைத்துக் கொண்டால் மனோஜ் என்பவர் இடப்புறம் இருந்து இருபத்தி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார் எனில் வரிசையில் மொத்தம் எத்தனை பேர் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலாம்னா, வலதுபுறம் இடதுபுறம் கொடுத்துருக்காங்களா, அப்போ வந்து இப்படி போட்டுக்குங்க. ரெண்டு பேர் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க, அப்போ ரெண்டு பேருக்கான இடத்த விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ முதல் லைனை படிங்க. மனோஜ் என்ற மாணவன் இடதுபுறம் இருந்து இருபத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளார். இடப்புறம் இருந்து, இது வந்து இடப்புறம், இது வந்து நம்மளுக்கு வலதுபுறம். இடப்புறம் இருந்து இங்க இருந்து இருபத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளார். இது இருபத்தி ஓராவது இடத்துல யாரு? மனோஜ் இருக்கார். இப்போ அடுத்த லைன் படிங்க. கிரண் என்ற மாணவன் வலதுபுறம் இருந்து பதினெட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். வலதுபுறத்திலிருந்து பதினெட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இங்கிட்டிருந்து இங்கிருந்து பதினெட்டாவது இடத்தை பிடித்துள்ளார் யாரு? கிரண். அப்போ இங்க இருபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்காருன்னா அப்போ இவருக்கு முன்னாடி வந்து இருபது பேர் இருப்பாங்க. இவர் இங்க பதினெட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காருன்னா இதுக்கு முன்னாடி வந்து பதினேழு பேர் இருப்பாங்க. இங்க இந்த சைடுலேருந்து இந்த சைட்லேருந்து இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டு முடிஞ்சது. அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவர்கள் இருவரும் தங்களுடைய இடத்தை மாற்றி அமைத்து கொண்டால், அதாவது இவர் இங்கே போயிட்டு இவர் இங்கே வந்துட்டாருன்னா ரெண்டு பேரும் வந்து இடம் மாற்றிக்கினாங்கன்னா மனோஜ் என்பவர் இடதுபுறம் இருந்து இருபத்தி எட்டாவது இடத்துக்கு வந்துடுவார். அப்போ இடதுபுறத்திலிருந்து இருபத்தி எட்டாவது இடத்துக்கு மனோஜ் வந்துடுவார். கிரண் வந்து இந்த பக்கம் போயிடுவார் கிரண். இப்போ இருபத்தி எட்டாவது இடத்துக்கு இவர் வந்துடுறாரா கேட்டிருக்காங்க. வரிசையில் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி எட்டாவது இடத்துல வந்து மனோஜ் இருக்காரு. அப்போ இவருக்கு முன்னாடி வந்து இருபத்தி ஏழு பேர் இருப்பாங்களா? அடுத்து வந்து இங்க வந்து ஆல்ரெடி வந்து கிரணோட இடத்த தான் மனோஜ் பிடிச்சிருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து பதினேழு பேர் இருந்தாங்க, அவங்கள சேர்த்துக்கலாம். வரிசையில மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. இங்க மனோஜ் வந்து இருபத்தி எட்டாவது இடத்த பிடிச்சிருக்காரா, அப்போ இது ஒரு இருபத்தி எட்டு பேர், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதினேழு பேர்.
மொத்தம் வந்து கூட்டினீங்கன்னா நாற்பத்தஞ்சு பேர்னு வரும். இதுதான் வந்து இதற்கான பதில். இந்த மாதிரி எண்ணும் போது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எண்ணுங்க. மனோஜோடு சேர்த்து இருபத்தி எட்டு பேர், அதாவது இருபத்தி எட்டாவது இடம்ன்றதுனால இருபத்தி எட்டு பேர், இங்கே வந்து ஒரு பதினேழு பேர், மொத்தம் சேர்த்து வந்து நாற்பத்தஞ்சு பேர். இதுதான் வந்து இதுக்கான பதில். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி, ஒரு வரிசையில் வனிதா என்ற மாணவி மேலிருந்து இருபதாவது இடத்தையும், அப்படின்னா மேலிருந்து இந்த இடத்துல வனிதா இருப்பாங்க, அவங்க இருபதாவது இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படின்னா மேலே வந்து பத்தொன்பது பேர் இருப்பாங்க, இப்படியே போட்டுங்க. கீழே இருந்து முப்பதாவது இடத்தையும் பிடித்துள்ளார். கீழே இருந்து முப்பதாவது இடம்னா இது வந்து வனிதாவோட இடம், கீழே இருந்து பார்த்தீங்கன்னா முப்பதாவது இடம். அப்போது இவங்களுக்கு முன்னாடி வந்து இருபத்தொம்போது பேர் இருப்பாங்க கீழே இருந்து. மற்றொரு வரிசையில் பீட்டர் என்ற மாணவன் மேலிருந்து இருபத்தி எட்டாவது இடம், மேலிருந்து இது வந்து பீட்ரு மேலிருந்து இருபத்தி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். அதே வந்து கீழே இருந்து முப்பத்தி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிடுறார். இப்போ கீழே இருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது இடத்தை பெற்றுள்ளார் எனில் முப்பத்தி ரெண்டாவது இடம் பீட்டர் பிடிச்சிருக்காருன்னா அவருக்கு முன்னாடி வந்து முப்பத்தி ஒரு பேர் இருப்பாங்க. மேலேருந்து இருபத்தி எட்டாவது இடம் பிடிச்சிருக்காருன்னா அவருக்கு முன்னாடி வந்து இருபத்தி ஏழு பேர் இருப்பாங்க. இப்போது ரெண்டு வரிசையிலும் சேர்த்து உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை, அவ்வளோதாங்க, ஈஸி தாங்க. இங்கே வந்து வனிதாவா, வனிதா வந்து மேலேருந்து இருபதாவது இடம் பிடிச்சிருக்காங்களா, அப்போது இது வரைக்கும் வந்து இருபது பேர், கீழே வந்து அவங்களுக்கு பின்னாடி இருபத்தொம்போது பேர் இருக்காங்களா, அப்போது இருபத்தொம்போது பேர், மொத்தம் வந்து இது வரைக்கும் நாற்பத்தொம்போது பேர், இந்த வரிசையில் நாற்பத்தொம்போது பேர். அடுத்து வந்து பீட்டர், பீட்டர் வந்து மேலேருந்து பீட்டரோட இடம் வந்து இருபத்தி எட்டாவது, அப்போ இருபத்தி எட்டு பேரா பீட்டரோட சேர்த்து பீட்டரோட சேர்த்து இருபத்தி எட்டு, அவருக்கு கீழே ஒரு முப்பத்தி ஒரு பேர், இருபத்தி எட்டு இங்கே ஒரு முப்பத்தி ஒன்று, ஒன்பது அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இரண்டு வரிசையிலும் சேர்த்து உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து போட்டுட்டு ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் பார்த்துட்டு போட்டுட்டு இந்த வரிசையில் இருக்கிற மாணவர்கள் நாற்பத்தி ஒம்போதுனோ இல்லை ஐம்பத்தொம்போதுனோ போட்டக்கூடாது. இரண்டு வரிசைகளிலும் சேர்த்து உள்ள மாணவர்களின் எண்ணிக்கைன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போது ரெண்டு வரிசையில் இருக்கிற மாணவர்களோட எண்ணிக்கையை சேர்த்து கூட்டிங்கன்னா நூற்றி எட்டுன்னு வரும். இதுதான் வந்து இதற்கான பதில், இரண்டு வரிசைகளிலும் சேர்த்து உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை. இப்போ அடுத்த கேள்வி, ஒரு வரிசையில் அமிர்தா முன்னிருந்து பத்தாவது இடத்திலும் முகுல் என்பவன் பின்னிருந்து இருபத்தைந்தாம் இடத்தில் உள்ளனர். மம்தா அவர்கள் இருவருக்கும் நடுவில் உள்ளார். வரிசையில் மொத்தம் ஐம்பது பேர் உள்ளனர் எனில் முன்னிருந்து மம்தாவினிடம் என்ன? இதுதான் வந்து கேள்வி. முதல் லைன் பார்த்துங்க. வரிசையில் அமிர்தா முன்னிருந்து பத்தாவது இடத்திலும், பத்தாவது இடம்னா இங்கே வந்து பத்தாவது இடத்துல அமிர்தா இருப்பாங்களா, அப்போ இவங்களுக்கு முன்னாடி வந்து ஒன்பது பேர் இருப்பாங்க, இது போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து முகுல் என்பவன் பின்னிருந்து இருபத்தைந்தாவது இடம், அமிர்தா வந்து முன்னாடி இருந்து பத்தாவது இடம், முகுல் என்பவன் பின்னிருந்து இங்கிருந்து இருபத்தஞ்சாவது இடம் இங்கிருந்து முக்குள் இருக்காரு. மம்தா அவர்கள் இருவருக்கு நடுவில் உள்ளார் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கரெக்டாக சென்டரில் இருக்காங்கன்னா மொத்தம் வந்து வரிசையில் ஐம்பது பேர் இருக்கிறாங்க. இந்த வரிசையில் மொத்தம் ஐம்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னா முன்னாடி இருந்து மம்தாவோட இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலான்னா கீழே இருந்து முகுலோட எண்ணிக்கை வந்து இருபத்தஞ்சாவது கீழே இருந்து, மேலே இருந்து அமிர்தாவோட இடம் வந்து பத்து, மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு பேர். மேலேருந்து அமிர்தாவோட சேர்த்து பத்து பேர், கீழே இருந்து முகுலோட சேர்த்து இருபத்தஞ்சு பேர். அப்போது முப்பத்தஞ்சு பேர் போயிடுறாங்க. ஐம்பதில் முப்பத்தஞ்சு பேர் வந்து போயிடுறாங்க. மிச்சம் பதினஞ்சு பேர் தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருப்பாங்க. இது வந்து மம்தாவா, மம்தான்றவங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கரெக்டாக சென்டரில் இருக்காங்க. அப்போது இங்கிருந்து இது வரைக்கும் பதினஞ்சு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு கரெக்டாக சென்டராக இருக்காங்கன்னா இவங்களுக்கு ஒரு இடமா, இவங்க இடம் போச்சுன்னா மிச்சம் பதினாலு பேர் இருப்பாங்க. பதினாலு பேர் வந்து கரெக்டாக சென்டரில் இருக்கிறாங்களாம். அவங்கள வந்து பாதி பேர் வந்து மேலே, பாதி பேர் வந்து கீழே இருப்பாங்களா? கரெக்டாக சென்டரில் இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? முகுலுக்கும் மம்தாக்கும் இருக்கிற இடைவேளையும் அமிர்தாக்கும் மம்தாக்கும் இருக்கிற இடைவேளையும் ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பதினஞ்சு பேர்னா மம்தா ஒருத்தர் போனாங்கன்னா மிச்சம் பதினாலு பேர் இருப்பாங்க. அவங்கள சரிசமமாக பிரிச்சிங்கன்னா இங்கே ஒரு ஏழு பேர், அங்கே ஒரு ஏழு பேர் வருமா? இது வரைக்கும் வந்து கேள்வி பார்த்து அப்படியே போட வேண்டியது தான். இது பேர் போட்டிங்கனாவே ஈஸி தான். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. முன்னிருந்து மம்தாவின் இடம் என்ன? முன்னாடி இருந்து. இப்போ இது வரைக்கும் பத்து பேர் அமிர்தாவோட சேர்த்து இங்கே பத்து பேர் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து மம்தாக்கு முன்னாடி வந்து ஏழு பேர் இருக்காங்க, ப்ளஸ் ஏழு. மம்தா ஒருத்தர் வந்து சேர்க்கணும் இதில் ஒன்று. முதல்ல வந்து அமிர்தா வரைக்கும் பத்து பேர், இவங்க பத்தாவது இடத்த பிடிச்சிருக்காங்க, அதனால பத்து பேர். அதுக்கு கீழே வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஏழு பேர் இருக்காங்க, அதனால ஏழு பேர் சேர்த்துட்டோம். அடுத்தது மம்தாவையும் சேர்க்கணும், அந்த மம்தாவை வந்து சேர்த்தாச்சு. இப்போ கூட்டி போட்டிங்கன்னா வர பதில் தான் வந்து இந்த கேள்விக்கான பதில். இந்த வரிசையில் மேலிருந்து பதினெட்டாவது இடத்தை மம்தா பிடித்துள்ளார். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இது இரண்டாவது கேள்வி உங்களுக்கானது. அருணா நாற்பத்தி ஆறு பேர் கொண்ட வகுப்பறையில் மேலிருந்து கீழாக பன்னிரெண்டாம் இடம் பிடித்துள்ளார் எனில் கீழிருந்து அவருடைய இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்க இரண்டாவது கேள்விக்கு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. முதல் கேள்விக்கு ஆன்சர் பண்றவங்க முதல் கேள்விக்கு மென்ஷன் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. இப்போ கடைசி கேள்விக்கு போகலாம். இது அடுத்த மாடலு. பெண்கள் வரிசையில் ஷில்பா என்பவள் இடமிருந்து எட்டாவதாகவும் அப்படின்னா முதல்ல லெஃப்ட்லேருந்து இடம்னா இதுதான் இடதுபுறம், இது வந்து வலதுபுறம். இங்கிருந்து எட்டாவது யாரு? ஷில்பா. ஷில்பா வந்து எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ரீனா என்பவள் வலதுபுறம் இருந்து பதினேழாவதாகவும் இங்கிருந்து வலதுபுறத்திலிருந்து பதினேழாவதாகவும் யாரு? ரீனா பதினேழாவதாக உள்ளார். அவர்கள் இருவரும் தங்களுடைய இடங்களை மாற்றி அமைத்துக் கொண்டால் ஷில்பா என்பவள் இடமிருந்து பதினான்காவது இடத்தை பிடிக்கிறாள். அப்போது இரண்டு பேரும் தங்களுடைய இடத்தை மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கிட்டா ஷில்பா வந்து இங்கே வந்துடுவாங்க. ஷில்பா இடமிருந்து ஷில்பாவோட இடம் வந்து பதினாலு, பதினாலாவது இடம்னு சொல்கிறாங்க. மொத்தம் வரிசையில் எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. வரிசையில் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. இப்போது ஆன்சர் போடலாம் வாங்க. இங்கே வந்து எட்டாவது இடமா ஷில்பா, அப்போ ஷில்பாவுக்கு முன்னாடி ஏழு பேர் இருப்பாங்க. இங்கே பதினேழாவது இடம் ரீனா லாஸ்ட்லேருந்து இவங்களுக்கு முன்னாடி வந்து பதினாறு பேர் இருப்பாங்க. இப்போ வந்து செகண்ட் ஸ்டேட்மெண்ட் படி ஷில்பாவும் ரீனாவும் இடம் மாற்றிக்கினாங்கன்னா ஷில்பா வந்து இடதுபுறத்துலேருந்து பதினாலாவது இடம்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ பதினாலாவது இடத்துக்கு வந்துடுறாங்களா, அப்போ அவங்களுக்கு முன்னாடி வந்து பதிமூணு பேர் இருப்பாங்க. இப்போது இந்த ரீனாவோட இடத்த தான் வந்து ஷில்பா பிடிச்சிருக்காங்க. அந்த ரீனாக்கு முன்னாடி ஆல்ரெடி எத்தனை பேர் இருந்தாங்க? பதினாறு பேர் இருந்தாங்க. அந்த பதினாறு பேர் இவங்க முன்னாடி இருந்தவங்கள மட்டும் சேர்த்துங்க, பதினாறு பேர் முன்னாடி இருந்தவங்க. இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா மொத்தம் வந்து வரிசையில் எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. இங்கே வந்து ஷில்பா வந்து பிடிச்சிருக்கிற இடம் வந்து பதினாலாவது. அப்போது இவங்களோட ஷில்பாவோட சேர்த்து பதினாலு பேராக இங்கே இங்கே பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி பாருங்கள் பதினாலாவது இடத்த ஷில்பா பிடிச்சிருக்காங்க. அப்போது ஷில்பாவோட சேர்த்து பதினாலு பேர் இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பதினாறு பேர் இருக்காங்க. அவங்கள சேர்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் வந்து முப்பதுன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். நம்ம சொல்லியிருக்க மெத்தட் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், வரிசை கணக்கில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம், ஒரு மாதிரி கன்ஃபார்மாக வந்துடும். இந்த வீடியோவில் எதனா மாற்றங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா, இல்லை இதில் எதனா நிறை குறைகள் இருந்துச்சுன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சரை கொஸ்டின் நம்பரை மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.